இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புல் கட் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இது இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். அதாவது நம்மளது வந்து நம்ம மிஷினில் வந்து ரெண்டு கட்டுறது ரெண்டு பிளைடோடு தான் இருந்துச்சு. இதை விட ரொம்ப கம்மியாக தான் விழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம போடும்போது மாட்டுக்கு வந்து செரிமான பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அந்த நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு பிளைடு, அதாவது இப்போ சுற்றிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பிளைடு வந்து நாங்கள் கழட்டி வச்சுட்டோம். ஏன் நான் அந்த ரெண்டு பிளைடு போட்டு சன்னமாக உழுவுதுன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஓல்டேஜ் பிரச்சனை இருக்கிறனால தான். மோட்டர் வந்து நம்ம ஹெவியாக சுற்றும் போது உங்களுக்கு கரெக்டான பா சென்டிமீட்டர் கரெக்டான அளவில் வந்து உங்களுக்கு கட்டாகி வரும். மற்றபடி நீங்கள் இது இல்லை ரொம்ப ஸ்லோவாக போகுது அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஓல்டேஜ் பிரச்சனை இருக்கிறதுனால ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து இந்த பிரச்சனை வருது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பிளேடை வந்து கழட்டி வச்சிட்டேன். இந்த மே மேக்ஸிமம் இந்த அளவுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் மாட்டுக்கு வந்து செரிமானம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கும். நம்ம வந்து அரைச்சி போடுறத விட அப்படியே போட்டால் மாட்டுகளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே போட்டாலும் ரிஸ்க்கு தாங்க. ஏன்னா வயசான மாடு சீக்கிரமாக பல்லு போயிடும். பல்லு போயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து செனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி போடும்போது ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பால் உற்பத்தியை அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மாடுகளுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் இல்லாமல் அவங்க அசை போடுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். நம்ம இப்படி தான் நம்ம மாட்டுகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில டைமில் கரண்ட் இல்லை சுச்சுவேஷன்னால அப்படியே கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கொடுப்போம். அது ரேர் தான், எப்பாவது ஒரு நாள் தான் கொடுப்போம். ரெகுலராக நாங்கள் அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது. இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மாட்டுக்கு ரெண்டு பெனிஃபிட், அதாவது தான் சொன்னேன், பால் உற்பத்தியும் அதிகரிக்கும், மாட்டுகளுக்கு வந்து பல்லு சீக்கிரம் போகாது. பல்லு வந்து உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டாக கடித்து அதை சாப்பிடணுங்கிறது இல்லை. அதனால் இப்படி தான் நம்ம மேக்ஸிமம் கொடுக்குறோம் எல்லா மாட்டுகளுக்குமே. இந்த வந்து அளவு மட்டும் கம்மி பண்ணிடாதீங்க. அதாவது ஒரு முக்கால் இஞ்சிக்கு மேலே தான் இருக்கணும். அதுக்கு கீழே தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. அது கொடுக்கும்போது என்னங்கன்னா நம்ம அது வந்து சாணம் போடுது இல்லைங்களா, அந்த சாணத்தில் அப்படியே வெளியில் வந்துடும். அது வந்து கரெக்டான ப்ராசஸ்க்கு போகாது. அது அது வந்து அந்த மாடுகளுக்கு வந்து அசை அசைவெட்டுவாங்க இல்லையா, அசைவெட்டுறதுக்கு வந்து அது வாய்க்கு வந்து கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த முக்கால் இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சுல மேலே, அவ்வளோதான். முக்கால் இன்ச்சுக்கு கீழே போயிருக்குது. அப்படி போகும்போது அவங்களுக்கு வந்து ப்ராசஸ் கரெக்டாக நடக்காது, ஈல்டு கம்மியாகும், ஈல்டு ரொம்பவே கம்மியாயிடும். மாடுகளுக்கும் செரிமான பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அவங்களுக்கு திருப்தியாக சாப்பிட்டா ஒரு திருப்தி இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இது ஈல்டு ஜாஸ்தி பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு மெத்தேடு. உங்களுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு அது தெரியும், அது டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்ட்டு. நீங்கள் ஆனால் மாட்டுலேயும் அப்படி தாங்க, அது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் போடுறது எல்லாமே. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து கோயம்புத்தூர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது இல்லைங்களா, இப்படி சுற்றிட்டு இருக்கும்போது காமிச்சு உங்களுக்கு தெரியல. இப்போ பாருங்கள், ஒரு பிளேடு தான் இருக்குது, ரெண்டு பிளேடு போடுறதுல இருக்குது. பட் ஆனால் இது இதில் இருக்கிறத வந்து நாங்கள் கழட்டிட்டோம். இந்த பிளேடை வந்து கழட்டி வச்சுருக்கோம். இன்னொரு பிளேடு அப்படியே போட்டிருக்கோம். ஆனால் ரெண்டு பிளேடு போட்டாலுமே ஹெவியாக சுற்றும், நல்லா ஈஸியாக சீக்கிரமாக நம்ம வந்து பில் சாப் கட்டில் கட் பண்ணி எடுத்துடலாம். எங்களுக்கு ஓல்டேஜ் பிரச்சனை இங்கே வந்து எப்போவுமே ஓல்டேஜ் பிரச்சனை இருக்கிறனால ஹெவியாக சுற்ற முடியறது. அது வந்து மோட்டர் சப்ளை வந்து கம்மியாக தான் கிடைக்கிது. அதனால் உங்களுக்கு நான் வந்து ஒன்றை கழட்டி வச்சுருக்கேன். அப்படி கழட்டி வைக்கும்போது அதுக்கு முன்னாடி கழட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப தவிடு மாதிரி ஆயிரும். நம்ம அந்த நான் அது வந்து பார்த்தேன், ரீசார்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை எடுத்து மாட்டுகளுக்கு கொடுத்து பார்க்கும்போது மாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டில் வந்து கழிவு வரும் இல்லைங்களா, அந்த கழிவில் முழுசு முழுசாக அப்படியே நம்ம எப்படி நம்ம தீவனம் கொடுக்குறோமோ அது அப்படியே வெளியில் வருது. ஸோ நம்ம அப்படி கொடுக்கும்போது அது எப்படியும் அது வந்து ப்ராசஸ் ஆகிறதில்ல, நமக்கு ஈல்டு கிடைக்கிறதில்ல. இதே மெத்தடை நான் ஒரு பிளேடை கழட்டி வச்சுட்டு நான் போட்டு பார்த்தேன், அப்போ கரெக்டாக வருது. எல்லாமே ஒரே மாதிரி கரெக்டாக போயிட்டுருக்குது. நீங்கள் ரெண்டு பிளேடு போட்டாலும் முக்கால் இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது ஓகே தான். அது உங்களுக்கு வந்து ஓல்டேஜ் பிரச்சனை எதுவும் இல்லைன்னா கரெக்டாக தான் வரும். ரெண்டு பிளேடு போட்டு வெட்டலாம், அது வந்து சீக்கிரமாக வேலையாகு. ஆனால் எங்களுக்கு ஓல்டேஜ் பிரச்சனை இருக்கிறனால தான் நான் அதை கழட்டி வச்சுருக்கேன், மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் அது மாதிரி ஓல்டேஜ் பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டு கூட. ஆனால் பில்லு வந்து எந்த ஸ்டேஜில் கட்டாகி விழுகுதுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இவ்வளோதாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள்.